கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு இந்த நாளை கர்த்தர் நம்ம சந்திக்க கிருபை கொடுத்திருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை பாருங்க. உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமல் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். நீங்க பட்ட உபத்திரவத்தை கர்த்தர் ஒன்னும் அற்பமாய் நினைக்கல. ஏன்னா ஒரு கோலியாத்தோடு நேர் நின்று இயேசுவின் நாமத்தில் பெரிய ஜெயத்தை கொடுத்தவனை சவுல் மதிக்கல, அந்த உலகம் மதிக்கல, அவனை துரத்த ஆரம்பிச்சிட்டு. ஆனாலும் கர்த்தர் அவரை தள்ளல. அதனாலதான் சொல்றார், உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்கல. உங்களை கர்த்தர் உங்க ஜெபத்தை தள்ளல, உங்களை அருவருக்கல, உங்க உபத்திரவத்தை அவர் தள்ளல, தாம் அவருடைய முகத்தை நமக்கு விட்டு மறைக்கல. ஆண்டவருடைய முகத்தை நோக்கி கூப்பிடும்போது அவர் பதில் கொடுக்கிற கர்த்தர். உபத்திரவம் பாருங்க, சவுல் அவனை கொல்ல வகை தேடி வர்றான், தொடர்ந்து போராடுறான். ஆனா ரெண்டு முறை அவன் கையில கிடைத்த போது கூட அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு மேல கை வைக்க மாட்டேன்னு விட்டது எவ்வளவு பெரிய மேன்மையான வார்த்தை. அவர் பட்ட உபத்திரவங்கள் ஏராளம், ஏராளமான உபத்திரவத்தை பண்ற சந்திக்கிறார். ஒவ்வொரு உபத்திரவத்திலையும் கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கிறார். நானும் உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய ஒவ்வொரு உபத்திரவத்திலையும் கர்த்தர் ஜெயத்தை கொடுத்து உங்களுக்கு மகா பெரிய வெற்றியை தருவார். யோனா புத்தகம் நமக்கு தெரியும். நினிவேக்கு போனவன் பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை மீறி போனதால் உபத்திரவத்தை சந்தித்தான். ஆனாலும் கர்த்தர் அந்த உபத்திரவத்தின் பார்த்து அவனுடைய கூக்குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கும்போது அவங்க உபத்திரவத்தை பார்த்த கர்த்தர் அழைத்து கானானுக்கு கொண்டு வந்தார். நான் சொல்றேன், உங்க உபத்திரவத்தை இப்ப கர்த்தர் பார்க்கிறார். உபத்திர படுத்தவனே கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். அவனை சும்மா ஒன்றும் விடமாட்டார், உங்களுக்கு வெற்றி தருவார். எங்களால தகப்பனே, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை எண்ணாமல் அருவருக்கல, எங்களை உங்க பக்கமாய் சேர்த்து உம்முடைய பிள்ளையாய் எங்களை நினைத்து எங்களுக்கு மகா பெரிய ஜெயத்தை கொடுத்ததுக்காக உங்க கோடி நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.